ஆனந்தரே அருள் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே.
ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஜெபத்தை பரலோக மந்திரம் தான் நம்ம எல்லாரும் சொன்னோம் இல்ல? பரலோக மந்திரம். ஆனா இயேசு நமக்கு மந்திரம்லாம் சொல்லி கொடுக்கல, நமக்கு ஜெபம் தான் சொல்லி கொடுத்தார். மந்திரத்திற்கும் ஜெபத்திற்கும் இந்த ஒரே ஒரு வித்தியாசம். அர்த்தமே புரியாம வளர்னா மந்திரம், அர்த்தம் புரிஞ்சு ஜெபிச்சா ஜெபம். நீங்களே உங்க மனசாட்சியை கேளுங்களேன், எவ்வளவு காலம் அர்த்தமே அதை பத்தி மனசே வராது. பரலோகத்திற்கு பிதாவே, அமர்ச்சிப்படும் ராஜ்யம் சித்தம் அப்படியே உளறி இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. அற்புதமான ஒரு விஷயம் இதுல என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு? ஆண்டவரே உம்முடைய ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல. இதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த உலகத்துக்கு நம்ம எல்லாரும் எதுக்கு வந்திருக்கிறோம்? ஆண்டவருடைய ஆட்சிக்காக உழைக்கிறதுக்கும் ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். வேற எதுக்காகவும் கடவுள் நம்மளை படைக்கல. மறைக்கல்வி கேள்வி இது. Why did God create human beings? கடவுள் ஏன் மனிதரை படைத்தார்? பதில் என்னமா? மூணே மூணு தான் பதில். அச்சின் அச்சின் அச்சின். இங்கே அருளானந்தர் கோயிலே உயிர் போயிட்டா நல்லா இருக்கும். மறைக்கல்வி கேள்வி நான் கேட்டிருக்கிறேன் சிஸ்டர். எக்ஸாக்ட்லி சிஸ்டர், சொல்லுங்க சிஸ்டர். அவ்வளவுதான். சிஸ்டர் கிட்ட கேட்டகிசம் போங்க எல்லாரும், இல்லையா? To know him, to love him and to serve him. அவ்வளவுதான். கடவுள் நம்மளை படைச்சது மூணே மூணு விஷயம் தான். அவரை அறிந்து, அவரை அன்பு செய்து, அவருக்கு மட்டுமே சேவகம் செய்ய கடவுள் நம்மளை. அவரை அறிந்து எப்படி அறிஞ்சுப்ப? பைபிள் வசனம் தான். கடவுளை அறிந்து கொள்ள என்ன பண்ணணும்? பைபிள் வசனம். பவுல் சொல்றார் இல்லையா, பிலிப்பியர் 3:8, கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர மற்ற அனைத்துமே குப்பை. போதுமா? கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவை தவிர. அப்ப அவர் அறிஞ்சுக்கணும்னா இறை வசனம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது அன்பு செய்ய. அவர் எப்படி அன்பு செய்வ? சக சகோதர சகோதரிகளை அன்பு செய்வதன் மூலமாக நான் யார் அன்பு செய்வேன்? ஆண்டவர் அன்பு செய்வேன். வந்துருச்சா? மூணாவது, அவருக்கு சேவகம் புரிய. அவருக்கு எப்படி நீ சேவகம் செய்வ? சக சகோதர சகோதரிகளுக்கு சேவகம் புரிவதன் மூலமாக யாருக்கு சேவகம் புரிகிறேன்? அவ்வளவுதான். இதுதான் ஆண்டவருடைய திருவுளம். இதுதான் ஆண்டவருடைய இறையாட்சி.
ஆனந்தரே அருள் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே, அருள் புரிவாய் ஆனந்தரே.